அப்பா திணறுதுடா டிவைஸ், டிவைஸ் திணறுதுடாப்பா.
பிடிஎஸ் ஜோன் குள்ள வரணும்.
ஐயோ
இப்படியே என்னையும் அடுத்து வெளியே அமுச்சு விட்டுருவோம்னு நினைக்கிறேன் கொஞ்ச நேரத்துல.
ஐயோ, இவனு ஜோன் குள்ள தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் போனா ஜோனு, பக்கத்து வீட்டுக்கு போனா போனா ஜோனு கைஸ்.
ஆமா.
பக்கத்து வீடுக்குள்ள போனா ஜோன், ஜோன் வருமா?
ஆனா போவாங்களா? டீம் செவன் அங்கதான் சுத்திட்டு இருக்காங்க நம்ம டிடி.
அப்படியா? ஓகே, பக்கத்து வீட்டுக்குள்ள போவோமா?
ஆமா, டிடி வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே இருக்காங்க.
ஜோனுக்குள்ள போவாங்களா?
லெஃப்ட் ரைட் எல்லா இடத்துலயும் ஆடிட்டு இருக்காங்க.
அறுபத்தி ரெண்டு பேரு, பத்தொன்பது டீம். சாய் ஜோனுக்குள்ள தான் இருக்கான். நீங்க சாய் பாத்தீங்கன்னா எட்டு மீட்டர் ஜோனுக்குள்ள போகணும்.
அப்படியே ட்ரோன் வியூல போய் பாப்போம்.
பி ஃபோர்டி உள்ள ரொட்டேஷன் போட்டுட்டு இருக்காங்க.
வா,
பி ஃபோர்டி உள்ள வராங்க.
எஸ்ஓபிடிஎஸ் ஜோனுக்குள்ள இருக்கு.
விட பயங்கரமா இருக்கு.
பி ஃபோர்டி உள்ள வராங்க.
எஸ்ஓபிடிஎஸ் ஜோன் இருக்கு.
உள்ள குத்துறாங்க.
எஸ்ஓபிடிஎஸ் ஜோனுக்குள்ள இருக்கு.
டிடி கிட்ட உள்ள குத்துறாங்க.
ஓ, சுஜன் டீம், சுஜன் டீம்
ரவுண்ட் போயிட்டு இருக்கு.
ஓ, வண்டி வண்டி எடுத்து
கேடிடி கிட்ட போதா?
உள்ள ரவுண்ட் போயிட்டு இருக்காங்க.
ஓடியா வைப்பா, வேற மாதிரி டிரைவிங். ஐயோ, உள்ள வந்தவங்க ஆட்டி
டிடி
அவ்வளவுதான்,
கொளுத்துறாங்க. கொளுத்தப்பட்டது. ரெண்டே பேரு, ஒரே ஒருத்தர், ரெண்டு பேர் உள்ள வந்துட்டாங்க. மாடி
பி ஃபோர்டி dead guy bro knock. Rodrick bro நல்ல நாக் வச்சிருக்காரு.
இந்த பக்கம் எம்எஸ்ஓபி டீம் பார்த்தா பதிமூணு கில்லு, மட்டன் ரைஸ் ஏழு கில்லு எடுத்து பாரு.
சிங்கர் ட்ரோல் ஐயோட டீம் வந்து ஒரு நாக்.
எம்எஸ்ஓபி டீம் வெறி கொண்டு காத்துருக்கு. ஆ நீங்க பேசுங்க, நான் கொண்டாந்து அம்மை கடைசியா பாத்துக்க. நீங்க அதுக்கு பேசுங்க, அடிச்சு நொறுங்க.
வா, அப்படியே பாத்தீங்கன்னா ஸ்கிரீனை விட பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வியூல
பாத்தீங்கன்னா சிலி ஃபோலும் ஏழு கிலோ ப்ரோ. சிலி ஃபோல்
வா, எவ்வளவு ஆ வெளிய போயிடுச்சா? வா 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 ராஜா, அடுத்தது பங்கு தான், அடுத்து பங்கு தான்.
சிலி ஃபோல் பாத்தீங்கன்னா நல்ல ஏழு கிலோ அடிச்சு வச்சிருக்காரு. பாத்தீங்கன்னா சிலி டீம் ஃபுல் டீம் வந்து ஒருத்தர் மட்டும் இழந்திருக்காங்க. பன்னெண்டு டீம் கிலோ எடுத்திருக்காங்க. உள்ள மட்டும் ஏர்பன் பண்றாரு சிலி ஃபோல்.
வா, இங்க பாருங்க bro. You you colour colour what colour do you like? Every colour is here guys.
அப்படியே அந்த ட்ரோன் வியூல பாருங்களேன், வெறியா
ஆமா
ஐயோ ப்ரோ,
இருக்கு.
ஆமா ஆமா, நானும் அப்படிதான் பாத்துட்டு இருக்கேன்.
ட்ரோன் எல்லாம் போட்டா தூக்கி போட்டுருது ப்ரோ. பாத்து
ஐயோ, ட்ரோன் உடனே போட்டான் பாருங்க ஒருத்தன். ஏ பண்றான்டா. பிடிஎஸ் ஜோனை பிடித்தது போட்டு பிஜே ஜோன் ஒரு பிடிச்சு மேல இருக்காங்க.
அடிச்சு எடுக்கிறாங்க.
இந்த பக்கம் சாய் மட்டும் ஜோன் அவுட்ல இருக்கான்.
ஜோன் தூக்கி போட்டுருச்சு ப்ரோ. ரைட் சைடு
எந்த பக்கம் போயிடுச்சு?
வெளிய போயிடுச்சா?
ஐயோ ஆமா, இல்ல இல்ல, கொஞ்சம் வீடு இருக்கு, கொஞ்சம் வீடு இருக்கு, கொஞ்சம் வீடு இருக்கு,
Narendra team மட்டும் தான் zone.
ஆ, okay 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 okay.
கொஞ்சம் வீடு இருக்கு.
Narendra Hari bro
ஐயோ, இந்த ஜோனா போடு.
ஆ,
இந்த ஜோன் இந்த கடைசியில ஓபன்ல முடியுமே அந்த ஜோனு போச்சு, அவ்வளவுதாங்க.
வெரி ஓகே. அங்க பாருங்க, சுத்தி எல்லாமே
சுத்தி பாத்தீங்கன்னா கொளுத்துறான் போட்டு அடி அடி அடிக்கிறான். எல்ஜி வெனம் பாத்தீங்கன்னா நாக் ஆயிட்டாரு. பாத்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய டீம் இருக்கு. எவ்வளவு டீம் ப்ரோ? பதினாலு டீம் இருக்கு ப்ரோ உள்ள.
ஐம்பது பேரு.
பதினாறு டீம்
ஐம்பது பேரு ப்ரோ,
ஐயோ,
இவ்ளோ இல்ல,
ஐம்பது பேரு ப்ரோ.
எங்கேயும் போக முடியாது, அவ்வளவுதான் முடிஞ்சு.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வீட்டை புடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
ஜோன் வந்து எங்க எம்எஸ்ஓபிக்கு தான், எம்எஸ்ஓபி டீம் தான் ஜோனு. எம்எஸ்ஓபி டீம் ஜோனு. நம்ம டீம் தேர்ட்டி, நம்ம அரியோபி அரியோபி டீம் ஜோனு. அரியோபி டீம் ரெண்டு பேர், அரியோபி அரியோபி டீம் ஜோனு, கேடிசி ஜோனு, நம்ம Naren team zone.
எஸ்ஓபிடிஎஸ் மூவ் பண்றாங்க. Hari bro centre,
Rodrick M S O B Rodrick knock out செய்தான், ராட்ரிக் செய்தான்.
Hari bro duo தான்.
ராஜுக்கு அங்க நாக்கு.
ஆனா சென்டர் முடிச்சிருக்காங்க, முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா அவங்க இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்காங்க.
சில்லி ஃபோல் பாத்தி
ஒரு பக்கம்
வா, சண்டைய பாரு. எம்எஸ்ஓபி முடிக்கப்பட்டான்.
போடு எம்எஸ்ஓபி அழுத்துறாங்க.
எம்எஸ்ஓபி எம்எஸ்ஓபி நாக் அவுட் ஆனான்.
இங்கெல்லாம் அடிச்ச உடனே முடிக்கதான் நினைக்கிறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள இருக்காங்க, நான் தூக்கிடுவாங்க.
வீட்டுக்குள்ள இருக்கா, வீடு அது வீட்டுக்குள்ள இருக்கனால நிறைய பேர் உயிரோட இருப்பாங்க கடைசி வரைக்கும்.
ஆமா ஆமா, கடைசி வரைக்கும் வெறியா இருக்கும்.
டிடி அணியில டிடி அணியில இன்னும் மூணு பேர் உயிரோட இருக்காங்க. ஒருத்தே ஒருத்தர் மட்டும் நாக்கு, ஒரே ஒருத்தர் மட்டும் நாக்கு.
சில்லி ஃபோல் பாத்தீங்கன்னா ஒன் we do அடிச்சிட்டாரு. சில்லி ஃபோர் போட்டு கொளுத்து கொளுத்து கொளுத்துறாரு. ஏழு கிலோ ப்ரோ.
ஓகே, நம்ம எஸ்ஓபிடிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா பறக்கும் பாய போட்டு பறந்துகிட்டு இருக்காங்க. எங்க ஜோனை பிடிக்க போறாங்க தெரியல. ஆனா இவங்க நடுவுல நடுவுல எங்கடா இறங்குனாங்கன்னா மாட்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் ஸ்டார்டிங்லயே கிளம்பிட்டாங்க ஜோனை
இந்த பக்கம் அரியோபி
சில்லி ஃபோல் நாக்
பிடிக்கிறதுக்கு.
டீம்ல நம்ம ஆத்ரியா, நம்ம சுவாமிஜியும் ஹரி மட்டும்
ஆயிட்டாரு.
ஓ, அரி பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா இறங்கி இருக்காங்க நம்ம எஸ்ஓபிடிஎஸ்.
காத்துக்கிறோம். ஓ, வரும்போதே நாக்கு. அரியோ வரும்போதே நாக், வரும்போதே நாக்கு. இந்த பக்கம் ராட்ரிக் தூக்குவானா, தமிழ்ல தூக்குவானா?
வரும் போதே ஈஷா காலி.
நேடு போடுறாங்க.
ஒரு
போடு,
மறுபடியும் ஒரு நாக்கு,
நாக்கு ராட்ரிக் ப்ரோ, ஒரு
அருமையான ஒரு நாக்கு.
மறுபடியும் ஒரு நாக்கு, மறுபடியும் ஒரு நாக்கு.
நாக்கு.
இந்த பக்கம் ஆத்திர நாக்கு.
ஈஸ்வா
ஜோன்ல ஹரி மட்டும்
ஹரி மட்டும் தான்
ஜார்டன் ப்ரோ மட்டும்தான் இருக்காங்க.
தான் இருக்கான்.
இருக்கான், ஹரி மட்டும் தான் இருக்கான்.
ஹரி மட்டும் தான் இருக்கான்.
ஹரி மறுபடியும் ஏதாவது பண்ண போறான். ஹரி is doing the கிளச்சா?
choco bro பிடிக்கிறாங்க.
எஸ்ஓபிடி முடிவு காரணம் ஹரியா இருப்பானா?
ஜார்டன் ப்ரோ அடிக்கிறாரு பிடிக்காம.
ஹரியோட
ஓ, முடிஞ்சு.
அவ்வளவுதான்,
ஓ ஹரி ஒரே ஒருத்தன்.
டீமே முடிஞ்சுது.
காலி.
எஸ்ஓபிடிஎஸ் மொத்தத்தையும் ஒன் we four என்று அழைக்கப்படும் ஒன் we four செஞ்சாங்க. ஹரி ஹரி ஓபி எஸ்ஓபிடிஎஸ் I one we four பண்ணா. அதே சமயத்துல பிடிஎஸ் நாக்கு.
பிடிஎஸ்ல பாத்தீங்கன்னா ஐவரி ப்ரோ நாக் ஆயிருக்காரு. உள்ள வர இன்னும் அறுபத்தி ஒண்ணு மீட்டர் இருக்கு பாத்தீங்கன்னா ஜோனு.
இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு, ஒரு நிமிஷம் இருக்கு, ஒரு நிமிஷம் இருக்கு, ஒரு நிமிஷம் இருக்கு, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு.
இன்னும் ஐவரி டீம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கத்துல நம்ம நரேன் டீம் பக்கத்துல இறங்குறாங்க.
சாய் பாத்தீங்கன்னா ஸ்மோக்கை போட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கிறான். உள்ள போவாங்களா? உள்ள போவாங்களா? உள்ள போவாங்களா?
வா, very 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 சடிக்குமா?
எஸ்ஓபிடிஎஸ் one we one அடி அடிக்கிட்டே இவ்வளோ டேலண்டா? அது சீரியஸ் கொடூரமான பிளேயர் அடிச்சான் ஹரி.
ஐவரி ப்ரோ வந்து வராரு. சுட்டியும் நாக்கு, சுட்டி பினிஷ், நேர்ல பினிஷ் சுட்டி.
சுத்தி முடிச்சாங்களா? ஆமா, சுத்தி காலி.
ஆமாமா, ட்ரியோ உமன் சிலி பா பியர்ட் பாபா பத்தி முன்னாடி போற சாய் ப்ரோ உள்ள வராரு.
இந்த மேட்சும் வந்து பாத்தீங்கன்னா கேடிஜி தன்னுடைய வின்ன பதிய வைக்குமா?
இல்ல ஒரே ஒருத்தன், இல்ல ஒரே ஒருத்தன், சில்லில ஒரே ஒருத்தன். இவனை நானியாக்குவானா? இல்ல இவனை பொறுத்து எல்லாரும் நானியாக்க போறாங்களா?
ஸ்மோக் போட்டு கிளம்புறாரு.
சில்லி தொடர்ந்து நிறைய மேட்ச் வின் பண்ணாங்க. நானியாக போறாங்களா? இல்ல இவனை நானியாக்க போறாங்களா? மிர்ச்சி கிஸ் பியட் பாபா நாலு கிலோட ஓடிட்டு இருக்கான். ஐயோ மேல தூத்துலேயே ஒரு நேடு வெடிக்குது.
ஜோனு ஜோனு இந்த பக்கத்துல கேடிஜி.
ஓடுறான் மறுபடியும் கிடுகிடுன்னு உள்ள போறான். ஐயோ நானியாக்கப்பட்டான்.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
சில்லில ஒரே ஒருத்தன் தான் இருந்தான். அவனையும் மண்டையில அடிச்சு நானி அப்படின்னு வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. இந்த பாத்தீங்கன்னா இன்னும் மூணு பேர் இருக்காங்க.
ஆனா இப்ப இவங்க டீம் ஜோனுக்கு வந்தே ஆகணும்.
பொறுமை காத்து கொண்டிருக்காங்க.
அம்மு ப்ரோ ஜிபிஎஸ் இருக்காங்க ப்ரோ.
ஜோன்
அம்முடோல்.
அப்படியா?
ஜிபிடிஎஸ்ஆ?
ஆமா
அவங்க அங்கேயே முடியலையா?
ஒரே ஒருத்தனா எஸ்பிடிஎஸ்ல இன்னும் ஒரே ஒருத்தர் இருக்காங்க.
முடியல.
எங்க ஜிபிடிஎஸ்ல அம்மூட் ஒன்று இருக்குது?
ஜிபிடிஎஸ் அம்முட்டு.
ஏ அம்மா இவன் கதை விட்டுக்கிறான்டா.
எனக்கு பக்கா பக் ப்ரோ, பக் பக் பக்.
ஏய், ஏன்டா இது மாதிரி பண்ற?
இல்லாத ஆளா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான்.
நான் போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுறேன், இருங்க. போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுறேன்.
ஹரிக்கிட்ட மட்டும்தான்டா சோனு இருக்கு. ஹரிக்கிட்ட மட்டும்தான் சோனு இருக்கு.
அறிவுதான் ஃபுல் ஜோன்.
ஹரிக்கிட்ட தண்டா சோனு இருக்கு. என்ன ஆயிப்போச்சு?
பிடிஎஸ் உள்ள வராங்களா?
ஐயோ
பிடிஎஸ் உள்ள வருது.
பிடிஎஸ் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்காங்க.
கேடிஜி கீழே போறாங்க. ஐயோ நாலு டீம் இங்க மேல கீழே.
ஓ, எம்எஸ்ஓபி டீம் அங்கதான் இறங்குது.
ஐயோ எஸ்பிடிஎஸ் ராஜா ப்ரோ நாக்
இன்னும் ரெண்டு மீட்டர்
எம்எஸ்ஓபி மாஃபியா
ஆயிட்டார். ஐவரி கிட்ட மாஃபியா
தோணு, இன்னும் ரெண்டு மீட்டர் தோணு,
நாக்கு.
சாய் ப்ரோ கீழே வந்து தற்கொலை செய்து விட்டார்.
இன்னும் ரெண்டு மீட்டர் தோணு.
எஸ்பிடிஎஸ் உள்ள போகுது. சாய் ப்ரோ இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க, கேடிஜி இருக்காங்க, நாலு டீம் இருக்கு.
ஜோனு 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 ஜோன் எடுத்துறாங்க. பிடிஎஸ் ஜோன் எடுத்துறாங்க. பிடிஎஸ் மறுபடியும் ஜோன்.
இங்க பாருங்களேன், அந்த ரெண்டு வீட்டுக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்கன்னு.
எம்எஸ்ஓபி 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 மேல இருக்கான். எம்எஸ்ஓபி மேல இருக்கான். மீதி பேர் மூணு பேர் கீழே இருக்காங்க. கேடிஜி எஸ்பிடி சண்டை வருது.
நடுவுல கேடிஜியா?
அநேகமா ஜான் ஒரு நெருப்பு போட்டானா? நெருப்பு ஐவரி மாட்டான்டா.
ஊ, முடிஞ்சு. எம்எஸ்ஓபிக்கு நல்ல ஒரு நேடு இங்க இருந்து ஜான் கிட்ட இருந்து முடிச்சு விட்டாங்க. ஐவரியும் வந்து பாத்தீங்கன்னா மாலி போட்டு முடிச்சு விட்டாங்க.
ஹரி ப்ரோட டெலிபோர்ட் பாருங்க ப்ரோ.
போடு, இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய டீம் கேமே சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. மேல இருக்க எஸ்ஓபிடில சூப்பர் கேம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஆமா மூணு பேர் இருக்காங்க. மொத்தம் சொல்ல போனா இங்க பாரு கேடிஜி அணி, நம்ம எஸ்பிடிஎஸ் பிடிஎஸ். ஐயோ பிடிஎஸோட வெற்றியா? பிடிஎஸோட வெற்றியா?
யாரு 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 பிடிஎஸ்
ஃபுல் டீம்
எழுச்சா?
மூணு பேர்
பாத்தீங்கன்னா கேடிஜி தான் Full team.
Captainship எடுத்து அடுத்த நிமிஷம் சிங்க ட்ரோல் ஒரு வெ- வெட்டி வெட்டி நான் வெட்டி வைக்க போறானா? வெட்டி நான் போறான். இன்னும் பதினஞ்சு மீட்டர் உள்ள போனான். ஒரு நிமிஷம் தான் இருக்கு. எட்டு சாரி எட்டு செகண்ட் தான் இருக்கு. உள்ள போக போறாங்களா இல்லையா?
கடைசியா நான் சொன்ன மாதிரி நிறைய டீம் தான் இந்த மேட்ச வின் பண்ண போதா?
நிறைய டீம் நிறைய டீம் தான் வின் பண்ண போதா? நிறைய டீம் ஜோன் புடிச்சிட்டாங்க. ஓ, வருது வருது, வரக்குள்ள அடி விழுது, வரக்குள்ள அடி விழுது.
பயங்கரமா ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ ட்ரோலு ட்ரோல் ஒண்ணு, சாய் ரெண்டு, இன்னும் ஐவரி மட்டும் தான் இருக்கான்.
Troll bro knock. Ivory bro மட்டும் தான் இருக்காரு சோலோவா.
ஐவரி ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ரிவைவ் பண்ணிட்டு இருக்காரு உள்ள சிங்க ட்ரோல.
ஓ ரஷ் பண்றாங்க கேடிஜி. அப்படியே பொறுமையா ஸ்மோக்க போட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
இல்ல நேட் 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 போறான். ஜியூஸ் நேட் போறான், ஜியூஸ் நேட் போடுறான், ஜியூஸ் நேட் போடுறான்.
ஓகே ஆமா, இங்க இருந்து கேம் சேஞ்ச் பண்ணி விடுறாங்களா அப்படின்னு
நல்ல ஒரு
முடிஞ்சது முடிஞ்சது,
சொல்லிட்டு பாக்கலாம். முடிஞ்சது,
பிடிஎஸ்
கேடி ஜென்னி முடிஞ்சது.
பிடிஎஸ் ஒரு வழியா போயிடுச்சு.
முடிஞ்சது.
ஓகே இந்தியா பாத்தீங்கன்னா சாமிக்கு விடுறாங்கடா.
போட்டா மாதிரி கேடி கேடி அடிக்கிறாங்க, கேடி அடிக்கிறாங்க. நிறைய டீம் வெற்றி பெற போதா?
இதுல ரெண்டு நாக்கு போடு இங்க சாமிஜி நாக்கு.
ஹரி ஹரிங்க
இங்க
பாத்தீங்கன்னா ஹரி ப்ரோ மட்டும் தான்
ஹரி
ஹரி மட்டும் தான்
இருக்காரு.
ஹரி நேடு
இருக்கான்.
கேடிஜி உள்ள இருக்கு.
போடுறான், ஹரி நேடு போடுறான். ஐயோ ஹரி நேடு
ஹரி ப்ரோ முடிஞ்சது.
ஹரியும் முடிஞ்சிட்டாங்க.
பக்கத்துல ஆளுக்கு தெரியாம நேடு போட்டுருக்கான்.
Four v three
ஐயோ.
நரேனா Naren தான், Naren team தான்.
K D G versus Naren bro team.
முடிந்தது.
அவ்வளவுதான், நரேன் ப்ரோ டீம்.
முடிந்தது. யார் ஜெயிச்சது?
Naren Naren bro.
Naren team தான்.
நாராயணனை வெற்றி பெற்றது. நாராயணோட நாலாவது வெற்றி guys.